இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையை எடுத்துரைக்கும் தூய ஆவியானவர் நம் உள்ளத்தில் உறைந்திருக்கிறார். இந்த ஆவியார் நிறை உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்தக்கூடியவர். நாம் செய்கிற செயல்கள் சரியா தவறா என்பதை சுட்டி காட்டக்கூடியவர். நம்முள் இருந்து நம்மை நெறிப்படுத்துகிற இந்த ஆவியாரின் குரலுக்கு செவி கொடுத்து நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். பவுல் கூறிய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுமாறு கடவுளின் ஆவியாரால் மக்கள் அனைவரும் தூண்டப்பட்டார்கள். இன்று நீங்களும் நானும் வெறுமன ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்பவர்களாக மட்டும் இருந்து விடாமல் அந்த வார்த்தைகளை இன்னும் ஆழமாக இதயத்திலிருத்தி சிந்திக்கவும் வார்த்தைகளின்படி நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் வழிகாட்டுகின்ற தூய ஆவியானவரின் குரலுக்கு செவி கொடுக்க இன்றைய நாளில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.